நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
பணத்தை எண்ணாம பணத்தை கட்டுங்களை எண்ணுனேன். அதுக்கப்புறம் வந்து எக்கச்சக்கமான தொழில் சாம்ராஜ்யங்கள். இப்படி இருந்த நான் ஒரு நாள் நடுத்தெருவிற்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இளவரசனா வாழ்ந்தேன். சும்மா வெள்ளித்தட்டுல சாப்பிட்டேன். குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஆளு, ஸ்கூலுக்கு கூட்டு போறதுக்கு ஒரு ஆளு, பதினஞ்சு வயசுல காரு, என் பால் குடிக்க ஆரம்பிச்சதே காருடைய பின்னாடி தான். பணத்தை எண்ணாம பணத்தை கட்டுங்களை எண்ணுனேன். அதுக்கப்புறம் வந்து எக்கச்சக்கமான தொழில் சாம்ராஜ்யங்கள். ஆயுத பூஜை வந்ததுன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் கால் ஷீட் கொடுத்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் இந்தந்த இடத்துக்குன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு வியாபாரம் சொல்லிட்டு பண்ணேன். இப்படி இருந்த நான் ஒரு நாள் நடுத்தெருவிற்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இரண்டாயிரம் சுழிகள். என்ன ரெண்டாயிரம் சுழிகள்? கடைசியில சொல்ல. அப்போ ஆரம்பத்திலிருந்து வந்த பிரமாதமா இன்னைக்கு இருக்கிற அமெரிக்காவை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா அடிபட்டு வீழ்ந்து மீண்டும் எழுந்திருச்ச ஜப்பான் தான், அதை பத்தி தான் பேச இருக்கிறேன். அப்ப என்னுடைய டாபிக் அப்படிங்கிறது வந்து பவுன்ஸ் பேக். அந்த பவுன்ஸ் பேக் அப்படின்னா என்ன? கீழே விழாதிருத்தல் பெருமை அன்று, வீழ்ந்த போதெல்லாம் மீண்டும் எழுந்து நிற்றலே பெருமை. அதுதான் அதுதான் பவுன்ஸ் பேக் அப்படிங்கிறது. பொருளாதார ரீதியாக ஒரு தோல்வி ஏற்பட்டு மீண்டும் எழும்போதுதான் உலகம் முற்று. அப்படி இருந்தா தான் நீ வாழ்ந்து கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சாதனையில பெருமை கிடையாது, மீண்டு எழுந்தவன் அப்படிங்கிறதான் பெருமை. அந்த பெருமை எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ அவ்வளவு பிரமாதமான சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு இளவரசனாக அரசனாக இருந்த நான் இருக்கிறதுலேயே மோசமான விஷயம் எது தெரியுமா? ஒரு வீட்டை இழந்து வெளியே வருவதுதான். அந்த வீட்டை இழந்து நீ வெளியே வர்றப்போ, ஏன்னா என் வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு அரண்மனை. அந்த அரண்மனை அப்படிங்கிறப்போ நான் எப்பெல்லாம் மேலே வந்தனோ அட்டியப்பா என்னமா செய்யறான் பாரு அப்படின்னு அத்தனை பேருடைய கண்களும் புருவங்களும் வியக்க வைத்தவன் நான். அது சமயத்துல ஒரு சர்வதேச இயக்கத்தில் இணைந்து புகழின் உச்சியை அடைந்தவன் நான். அது மாதிரி இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு அடி வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த டைம்ல இரண்டு விதமான பாதிப்புகள் கட்டாயம் ஏற்படும்.
ஜாஸ் இங்கே இங்கே பாரு அப்படி பொன்ராஜ் தான்.
ஒன்று வந்து செல்ஃப், இன்னொன்று வந்து சொசைட்டி. செல்ஃப் அப்படிங்கிறப்போ மனம் தளர்ந்துரும், வேகம் போயிடும், அழத்தோணும், அழைய கூட வெளியே சொல்ல முடியாது, யாரும் பார்க்காம போய் அழணும்.
ஆ
இப்படியெல்லாம் பலவீனப்படுறப்ப அடி வாங்கிட்டே இருப்பான். ஏன்னா the eighty percent of the punctures in a tube, ஒரு டியூப்ல eighty percent of the punctures எப்போ தெரியுமா ஏற்படும்? Last twenty percent of the life of the tube அப்படிம்பாங்க. Last twenty percent of the life of the tube அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படிதான் அடிப்படுறப்பதான் மேல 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 அடி விழும். அதை சுதாரிப்பதற்கும் அதை மீண்டு எழுவதற்கும் அதுக்கு ஒரு ஃபார்முலா தேவை. அந்த ஃபார்முலால தான் அந்த செல்ஃப் அண்ட் சொசைட்டியல் அப்படிங்கிறப்போ அந்த சொசைட்டி சமூகம் அத்தனை பேர் வந்து நெருங்கி வந்தவன் வரவே மாட்டான். எந்த உறவும் உன்னை பார்க்க வராது, ஓயா மடமா இருக்கும். அட்லீஸ்ட் எம்ஜிஆர் வீட்டினுடைய சாப்பாடு ஓயா மடமா இல்லாட்டினா கூட எங்க வீட்டு காஃபி ஓயா மடம். அப்படி வந்துட்டு இருக்கவங்க யாரும் வரமாட்டாங்க. சுத்தமா ஒதுக்குவாங்க, சமூகத்தை ஒதுக்குவாங்க, உறவுகள் ஒதுக்குவாங்க.
ஆ கொடு கொடு கொடுங்க கொடுங்க
அவன் வந்தா ஏதாவது நம்ம கிட்ட பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயப்படுவாங்க.
ஊட்டுற மாதிரி. ஆ
இதெல்லாம் பார்ப்பதற்கும் அதனை ஜீரணிப்பதற்கும் ஒரு மனோபலம் தேவை. அந்த மனோபலம் அப்படிங்கிறப்போ அதை தாண்டி நீ வெளியே வர்ற அப்படிங்கிறப்பதான் உனக்கு ஒரு ஃபார்முலா தேவை. அப்போ உனக்கு வடிகால், அந்த செல்ஃப் அண்ட் சொசைட்டி அப்படிங்கிற வடிகால் ஸ்பிரிச்சுவல். ஸ்பிரிச்சுவல்னா அடிபட்டுட்டேன்னு ஸ்பிரிச்சுவல் இல்லை, தண்ணி அடிச்சு போறது அல்ல, அந்த ஸ்பிரிச்சுவல் கிடையாது. ஸ்பிரிச்சுவலாக நீ வெளியே வரணும். அந்த ஸ்பிரிச்சுவலா நீ வெளியே வர்றப்பத்தான் ஆத்மாவிற்குள் ஒரு மாற்றம்.
மாமாக்கு
அந்த மாற்றத்திற்கு என்ன ஃபார்முலா? இதை லெக்சர் பண்ணிட்டு போகணும்னு நான் சொல்ல வரல.
இங்கே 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 இப்படி திரும்பி.
இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பல இளைஞர்கள் தோல்வி தோல்வி தோல்வின்ட்டு ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க. அந்த அடி வாங்குறப்பெல்லாம் பயப்படாத அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இந்த ஸ்பீச் அதுக்காக தான். அந்த இரண்டாயிரம் துளிகள் என்ன? உன்னுடைய லைஃபை ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கணும்னு நினைக்காத. நீ இறந்தால் ஆயிரம் பேருடைய கண்ணீர் துளிகள் ரெண்டாயிரம் துளிகள் உனக்காக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்ச அப்படின்னு சொல்லி சொன்னா அது உன்னை இட்டு செல்லும். தோல்வியை கண்டு துவளாதே அப்படின்ட்டு துண்டை தூக்கி போட்டு அடிச்சு கமான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீரம் மெசேஜ் பண்ணணும்.
ஆ ஆ ஆ ம்
பணத்தை எண்ணாம பணத்தை கட்டுங்களை எண்ணுன. அதுக்கப்புறம் வந்து எக்கச்சக்கமான தொழில் சாம்ராஜ்யங்கள். இப்படி இருந்த நான் ஒரு நாள் நடுத்தெருவிற்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
இளவரசனா வாழ்ந்தேன். சும்மா வெள்ளித்தட்டில் சாப்பிட்டேன், குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஆள், ஸ்கூலுக்கு கூட்டு போறதுக்கு ஒரு ஆள், பதினஞ்சு வயசுல காரு, என் பால் குடிக்க ஆரம்பிச்சதே காரினுடைய பின்னாடி தான். பணத்தை எண்ணாம பணத்தை கட்டுங்களை எண்ணினேன். அதுக்கப்புறம் வந்து எக்கச்சக்கமான தொழில் சாம்ராஜ்யங்கள். ஆயுத பூஜை வந்ததுன்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் கால் ஷீட் கொடுத்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் தங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு வியாபாரம் சொல்லிட்டு பண்ணேன். இப்படி இருந்த நான் ஒரு நாள் நடுத்தெருவிற்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இரண்டாயிரம் புலிகள். என்ன ரெண்டாயிரம் புலிகள்? கடைசியில சொல்றேன். அப்போ ஆரம்பத்திலிருந்து வந்த பிரமாதமா இன்னைக்கு இருக்கிற அமெரிக்காவை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா அடிபட்டு விழுந்து மீண்டும் எழுந்திருச்ச ஜப்பான் தான், அதை பத்தி தான் பேச இருக்கேன்.
பாடல் இப்பதான் வரும்.
அப்ப என்னுடைய டாபிக் அப்படிங்கிறது வந்து பவுன்ஸ் பேக். அந்த பவுன்ஸ் பேக் அப்படின்னா என்ன? கீழே விழாதிருத்தல் பெருமை அன்று, விழுந்த போதெல்லாம் மீண்டும் எழுந்து நிற்றலே பெருமை. அதுதான் அதுதான் பவுன்ஸ் பேக் அப்படிங்கிறது. பொருளாதார ரீதியாக ஒரு தோல்வி ஏற்பட்டு மீண்டும் எழும்போதுதான் உலகம் உன்னை மெச்சும். அப்படி இருந்தா தான் வாழ்ந்து கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சாகிறதுல பெருமை கிடையாது, மீண்டு எழுந்தவன் அப்படிங்கிறதான் பெருமை. அந்த பெருமை எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ அவ்வளவு பிரமாதமான சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு இளவரசனாக அரசனாக இருந்த நான் இருக்கிறதுலே மோசமான விஷயம் எது தெரியுமா? ஒரு வீட்டை இழந்து வெளியே வருவதுதான். அந்த வீட்டை இழந்து நீ வெளியே வர்றப்போ, ஏன்னா என் வீடு அப்படிங்கிறது வந்து ஒரு அரண்மனை. அந்த அரண்மனை அப்படிங்கிறப்போ நான் எப்படிலாம் மேலே வந்தனோ, அட்டியப்பா என்னமா செய்யறான் பாரு அப்படின்னு அத்தனை பேருடைய கண்களும் புருவங்களும் உயர்த்த வைத்தவன் நான். அது சமயத்துல ஒரு சர்வதேச இயக்கத்தில் இணைந்து புகழின் உச்சியை அடைந்தவன் நான். அது மாதிரி இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு அடி வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த டைம்ல இரண்டு விதமான பாதிப்புகள் கட்டாயம் ஏற்படும். ஒன்று வந்து செல்ஃப், இன்னொன்று வந்து சொசைட்டி. செல்ஃப் அப்படிங்கிறப்போ மனம் தளர்ந்துரும், வேகம் போயிடும், அழத்தோணும், அழைய கூட வெளியே சொல்ல முடியாது, யாரும் பார்க்காம போய் அழணும். இப்படி எல்லாம் பலவீனப்படுறப்ப அடி வாங்கிக்கிட்டே இருப்பான். ஏன்னா தி எயிட்
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே.